அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எழுபதாவது நாளை அடைந்திருக்கிறது. ஏறத்தாழ ஆறு மாதங்கள் உணவு, தண்ணி, எலக்ட்ரிசிட்டி இப்படி எதுவுமே இல்லாமல் ஆறு மாதங்கள் போராளிகள் குழுக்கள் தங்களை தாக்கு பிடிப்பது மட்டுமல்ல, தாக்கி தகர்த்து இஸ்ரேலிய இராணுவத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது நேற்று அவர்கள் அல்சிஃபா மருத்துவமனையில் ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்திருக்கிறார்கள். போராளிகள் குழுக்களுடைய தாக்குதலை தாங்க முடியாமல் நோயாளிகளுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறார்கள். இவ்வளவு கேவலமாக அவர்கள் நேற்று நடந்த பிறகும் கூட எந்த ஒரு அப்பாவியையும் கை வைக்காமல் இஸ்ரேலிய இராணுவத்தினரை மட்டுமே கை வைத்து எண்பத்தெட்டு பேரை அழித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் இப்பொழுது வான்வழி தாக்குதல் வழியாகவும் தரை வழியாகவும் அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் அழிவை சந்தித்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் நாசர் ஹாஸ்பிட்டலையும் அல்லமல் ஹாஸ்பிட்டலையும் முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். இனி அங்கேயும் அடியை வாங்கி ஓடுவார்கள் என எண்ணுகிறோம். அதுக்கு அதே போல் இங்கேயும் ஆம்புஷ்கள் நடக்கிறது. எல்லா தெருக்களிலும் இவர்களுக்கும் அவர்களுக்கும் சண்டை நடக்கிறது. அதை அழகாக தங்களுடைய இடங்களுக்கு வர வைத்து கொலை செய்து விடுகிறார்கள். அதை வெளியிலிருந்து பார்வையாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், போராளிகள் குழுக்களினுடைய யுத்தம் மிகவும் நேர்த்தியாக ஒரு சிஸ்டமேட்டிக்காக அந்த இது போயிட்டுருக்கு. ஆனால் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய மருத்துவ வசதிகள் அத்தனைத்தையும் அழிப்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. முடிந்த அளவுக்கு நோயாளிகளில் இளைஞர்களாக இருப்பவர்களையும் கொலை செய்வது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த கீழ்த்தரமான நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கும்போது கூட நிறைய வாங்கித்தான் கட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு இங்கே தெல்லல் ஹவா வில் இஸ்ரேலிய மெர்காவா டேங்குகள் அணிவகுத்து வந்திருக்கின்றன. அதை ஒவ்வொன்றாக அழித்து அழித்திருக்கிறார்கள். இது ஹிலால் அல் கரீம் தெருவில் நடந்த சண்டையில் பல, அதாவது கான் யூனிஸுக்கு பக்கத்தில், கான் யூனிஸே இன்னும் ஒன்றும் செய்ய முடியல. நூற்றி எழுபது நாளாக கான் யூனிஸ் கான் யூனிஸ் கான் யூனிஸ். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் மீடியா சொல்லிச்சு, ஏயா ரஃபாவில் ஒன்றுமே இல்லை, மக்கள் தான் இருக்கிறாங்க, நிறைய கொத்து கொத்தாக கொலை செய்யலாம், கான் யூனிஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான ஏரியான்னு சொல்லி நீ எங்களுக்கு பயங்கரமாக பிரச்சாரம் பண்ண, அங்கேயே ஒன்றும் செய்ய முடியலை, அதுக்கப்புறம் எதுக்கு ரஃபாயை பற்றி இப்போ பேசுகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சிக்ஸ்டி எம்எம் மோட்டார் செல்லை வச்சு கானூனிஸில் ஒரு அடி அடிச்சிருக்காங்க. அதுலேயே நிறைய இஸ்ரேலிய இராணுவ இராணுவத்தை சார்ந்தவர்கள் அழிந்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அபு சவுத் ரவுண்ட் அபவுட். இந்த அபு சவுத் ரவுண்ட் அபவுட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து உணவுப் பொருள் வாங்கும்போது தான் அவன் வந்து அந்த அப்பாவிகள் உணவுக்காக காத்திருந்தவர்களை கொலை செய்தான். அதை ஃப்ளவர் மார்க் மாசக்கர் என்று சொல்வார்கள். இந்த அபு சவுத் ரவுண்ட் அபவுட்டை இப்போ கம்ப்ளீட்டாக போராளிகள் குழு கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதில் அவங்க அசம்பிளி பாயிண்டில் எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்து, அசம்பிளி பாயிண்ட்னா எல்லாரும் ஒன்றா கூடுற இடத்துக்கு வந்த பிறகு ஒரு மோட்டார் செல்லை வச்சு அடிச்சிருக்காங்க. அவ்வளோ வரும் தூள் தூளாக இருக்கான். அடுத்தது ராக்கெட்ஸை காசா ஸ்ட்ரிப்புக்கு வெளியில் அடிக்கி அந்த செட்டில்மெண்டெல்லாம் காலி பண்ணுறாங்க. ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் அவங்க கையில் இருக்குன்னு சொல்லுதை இதெல்லாம் உறுதிப்படுத்தும் என்பதுதான் உண்மை. ஏன்னா நேற்று குபிசில் ஓஸ் என்ற இடத்த அதை ஆரம்பத்தில் இவங்க போய் தாக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, இருபது கிலோமீட்டருக்கு உள்ளால போய் அந்த இடத்த தாண்டி ராக்கெட்டு போயிருக்கு. அங்கே இருந்த குடியிருப்புகள்லாம் அகற்றப்பட்டிருக்கின்றன. அப்போ இவங்க வந்து வெறும் சண்டை எங்கே எங்கே தெருவில் நடக்குது அதோட நிற்கல, தங்களுடைய எல்லையை கொஞ்சம் விசாலப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதே உண்மை. அதே போல் நாலு இஸ்ரேலிய சோல்ஜர்ஸு, இந்த நான் இப்போ சொன்ன பட்டியலில் உள்ள எல்லாத்தையும் இஸ்ரேலிய ஆர்மி வந்து ஒத்துக்கிடுது. நாலு முக்கியமான ஆஃபீஸர்ஸை வெஸ்ட் பேங்கில் போட்டு தள்ளியிருக்காங்க. வெஸ்ட் பேங்கில் இதுக்கு ஈக்குவலாக ஒரு சண்டை நடக்குது. ஏழாயிரம் பேரை வந்து கைது செய்திருக்கான். இப்போ ஹமாஸோடைய சீஸ்ஃபயர் ரிக்வஸ்டில் என்ன சொல்லுதுன்னா, நாற்பது ஹாஸ்டேஜஸ் விடுவோம், நீ ஏழாயிரம் பிரிஸ்னஸை விடணும், அந்த பிரிஸ்னஸ் எல்லாம் தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனை சொல்லி லிஸ்ட்டில் இருக்கிறவங்க அவங்க தான் முதல்ல வராங்க. அதுக்கப்புறம் ஏழாயிரம் பேர், ஒரு நாற்பதுக்கு ஏழாயிரம்னு வந்துட்டாங்க. ஒன்றுக்கு பத்து அப்படின்னு இருந்தெல்லாம் இப்போ ஒத்துக்கலை. ஆனால் அதை ஒத்துக்கிட்ட மாதிரி தான் இஸ்ரேல் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. வெளியில் நிறைய பம்மாத்துகளை போடுது. அடுத்து இந்த இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்து பலர் சொல்லியிருக்காங்க, காசாவை இழந்துட்டோம், கானூனுஸை நம்ம ஒன்றும் செய்ய முடியல, ரஃபாக்கு போகிறதுக்கு இது நேரம் இல்லை, நெத்தன்யாகு பொய் சொல்கிறான், ரஃபாவை தாக்கியிருக்கணும்னா இந்த யுத்தத்தினுடைய தொடக்கத்தில் தாக்கியிருக்கணும், இப்போ நம்ம ரஃபாவை தாக்குறதுல எந்த வெற்றியும் அடைய முடியாது, அதனால இஸ்ரேலு தன்னுடைய எந்த லட்சியத்தையும் அடைந்து விடவில்லை. அடுத்தது பிளானிங் டிபார்ட்மெண்ட் இந்த இஸ்ரேலி ஜெனரல் ஸ்டாஃப் கமாண்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கேப்பில் மூவாயிரத்தி இரநூறு பேரை நம்ம இழந்திருக்கோம். எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுன்னு சொல்லலை. சாதாரணமாக இஸ்ரேலிய இஸ்ரேலிய மீடியா ஒன்று அக்டோபர் செவனில் இருந்துன்னு சொல்லலாம், அப்படி அல்ல. ஒரு இந்த சிஃபா ஹாஸ்பிட்டல் என்ன சிஃபா ஹாஸ்பிட்டலில் ஏழாவது நாள் நடக்குது யுத்தம், இதுக்குள்ளால ஒரு மூவாயிரத்து அறநூறு பேரை நம்ம இழந்திருக்கோம்னு சொல்லுவார். அது ஸ்பெசிஃபிக்காக அந்த இது நம்ம கிடைக்கல. அப்போது பெரிய அளவில் கொத்து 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 கொத்தா வந்து இருக்கு. அவன் இருக்க அவன் என்ன நினைக்கிறான்னா, நெத்தன்யாகு நம்மக்கிட்ட நிறைய சாவை கொடுக்கறதுக்கு மிலிட்ரி இருக்கு, ஆனாலும் நம்ம கவலைப்படாங்க. அப்படி இருந்தாலும் தௌசண்ட்ஸில் போகும்போது ஒரு கறக்கம்தான் அவங்களுக்கு வரும். அடுத்து நம்மளுடைய ஹிஸ்புல்லா தாக்குதல். இப்போ யுத்தத்தினுடைய மையப்பகுதி மூணுன்னு சொல்லலாம். அதாவது காசாக்குள்ளால நிறைய மையப்பகுதிகள் நான் பட்டியலிட்டவை. கான் யூனிஸ், பைத்து லோகியா, அடுத்த தெல்லல் ஹவா, ஹிலால் அல் கரீம் ஸ்ட்ரீட்டு, இதெல்லாம் வந்து காசாவில் உள்ள முக்கியமான பகுதிகள். அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் ஈக்குவலாக ஒரு யுத்தம் நடக்குது. நேற்றும் தோற்று ஓடி இருக்கானோ. நிறைய நிறைய பேரை, நிறைய இராணுவத்தினரை இழந்திருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கில் சரியான ஒரு தாக்குதலை பண்ணிட்டாங்க. எப்படி காசா பகுதியில் அடிச்சுக்கிட்டு வெளியில் வந்து வீடியோ போடுவாங்களோ அது வீடியோ போடலை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய போராளிகள் போய் தாக்கினார்கள், பக்குவமாக அவர்களுடைய இடத்துக்கு வந்து விட்டார்கள். அப்போ வெஸ்ட் பேங்கில் இவர்களுக்கு பக்குவமாக தங்கக்கூடிய இடம் இருக்கிறது என்று அர்த்தம். அடுத்தால அடுத்த ஃப்ராண்ட் வந்து ஹிஸ்புல்லா. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி என்னன்னா, இந்த இஸ்ரேலிய இராணுவம் வந்து ஒரு பக்கம் நோயாளிகளுக்கு பின்னாடி மறையிறான், இன்னொரு பக்கம் அந்த ட்ரைபல்ஸ் இருப்பாங்க பாருங்க, கிராமவாசிகள், அவங்கள நேற்று நான் சொன்ன ஒரு நானோவை வந்து க இஸ்மாயில் நானோங்கிறவரை கொன்னே போட்டானுவோ, அவரை ஹமாஸுக்கு எதிராக ஆயுதம் தூக்க மாட்டேன்னு சொன்னேன். இப்போ திரட்டு அந்த கிராமப்புறத்தில் வாழ்பவர்கள்ட்ட நீங்கள் இஸ்ரேலுக்கு ஹமாஸுக்கு எதிராக போராடுங்க, ஆயுதம் தாரோம், இல்லைன்னா உங்களை கொன்று போடுவோம்னு சொல்லி ஒரு பக்கம் மிரட்டல், இன்னொரு பக்கம் நீங்கள் ஹமாஸுக்கு எதிராக போராடி போராடினா நாங்கள் வந்து இந்த யுத்தத்துக்கு பிறகு காசா ஸ்ட்ரிப்பை உங்கள் கையில் ஒப்ப ஒப்படைப்போம் ஆட்சி செய்ய அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு தினம் மசஞ்ச மாதிரி தெரியல. அந்த அப்பாவிகளை மிரட்டி கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு அடுத்தால இது எல்லாத்தையும் வட்டி முதலமாக சேர்த்து வாங்குது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா நேற்று நேற்று இப்போ உலக ஊடகங்கள் முழுக்க ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை பற்றி தான். அதாவது அறுபது மிசில்ஸை கோலான் பிரிகேட்ஸுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. அதில் யோ போஸ் என்ற இடமும் அல் கிலா கிலா பார் என்ற இடத்தையும் அறுபது மிசிலால் அடித்து அவ்வளவு செட்டில்மெண்ட்டையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. இந்த கு குலானி பிரிகேட்ஸ், அதாவது ஸ்பெல்லிங்கை படிக்கும்போது நம்ம கோலான் பிரிகேட்ஸ் தான் படிக்க வேண்டி வரும். அதை இஸ்ரேலிய இராணுவ அதிகாரியே ஒருவர் குலானி பிரிகேட்ஸ் என்று சொல்லுகிறார். இவங்க வந்து காசா பகுதியிலிருந்து அப்போ பின்வாங்கப்பட்டவர்கள். காசா பகுதியில் பின்வாங்கிய இவங்க வந்த இடங்களிலெல்லாம் ஹமாஸ் தன்னை திரும்ப வலுப்படுத்தி கொண்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் வைத்து கொண்டு இருக்கிறார்கள். இவன் நீ திரும்ப போய் அடி வாங்குற, அவனை அசம்பிள் பண்ண விட்டுக்கிட்டு பலப்படுத்திக்கிட்டு திரும்ப போய் அடி வாங்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த கூலானி கைட்ஸை திரும்ப அனுப்புறதுக்காக ட்ரைனிங் கொடுத்து எல்லா ட்ரைனர்ஸும் அந்த ட்ரைனிங் ஸ்கூலில் திரும்ப வந்திருக்காங்க. இந்த மிசில் இவங்க அடித்த அறுபது மிசிலில் ஒரு இருபது மிசில் கிட்ட அதை அடித்து அவ்வளோ பேரும்.
குலானி பிரிகேட்ஸில் இனி மீதி யாரும் இருப்பாங்களா இல்லையான்னு கேட்குற அளவு. எங்கே நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டரில் இருந்து அவங்க ட்ரைனிங் சென்டரை அடித்து தகர்த்துருக்காங்க. இது வந்து நேற்று நடந்த மிகப்பெரிய ஒரு இது. அதோட ஒரு ஐம்பது மிஸ்ஸில் சிரியானுடைய கோலான் ஹைட்ஸ், நான் அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு யுத்தத்தில் சிரியாவிடமிருந்து பறிபோன கோலான் ஹைட்ஸில் அடிச்சிருக்காங்க. அதில் வந்து நிறைய இன்டெலிஜென்ஸ் ஏரியாவை காலி பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய உளவு உளவு கருவிகள் இதெல்லாம் இருந்த இடத்த காலி பண்ணியிருக்காங்க. அல் மிராஜ் சைட் அட்டாக், ஒரு நேற்று மட்டும் ஒரு பதினஞ்சு இடத்த தாக்கியிருக்காங்க. நான் சொல்லக்கூடியது குறிப்பாக பெரிய அழிவுகளை உண்டு பண்ண அல் மிராஜ் சைட்டு, மவுண்ட் மனாரா ரெண்டு டேங்க் மிசில்ஸ் அடிச்சிருக்காங்க. ஐம்பது மிசில் போனால ஜெல்லல் ஆலம் சைட்டு கம்ப்ளீட்டாக க்ரஷ் ஆகிட்டுன்னு போடுவாங்க. ஜெல்லல் ஆலம் சைட்டு கம்ப்ளீட்டாக க்ரஷ் க்ரஷ் ஆகிட்டு, அடுத்தது அப்பர் கலிலையும் கோலான் ஹைட்ஸ்லையும் ஒரே சைரன் சத்தம், மக்கள்லாம் படுத்து படுத்து எழுந்திருக்க வேண்டியது. அடுத்தால இப்போ அப்பர் கலிலையும் லோயர் கலிலையும் லெபனான்ஸ் வந்து முழுக்க இன்வைட் பண்ணிட்டாங்கன்னு தெரியுது, முழுக்க உள்ளே போயிட்டாங்கன்னு தெரியுது. தெருக்களெல்லாம் சண்டை நடந்திருக்கு. அப்போ இஸ்ரேலுக்கு இந்த நார்தன் காசா போயிட்டு அங்கே உள்ள ஒரு செட்டில்மெண்ட்டோடைய தலைவர் சொல்லியிருக்காரு, எப்பா நீங்கள் எல்லாம் கா காசா காசானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் யாருமே இந்த நார்தன் இஸ்ரேல் பறி போகிறத பற்றி கவலைப்படல, அங்கே இருந்து எங்களை ஒவ்வொரு ஆளாக அடித்து அடித்து வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. கற்காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்தது போய் இப்போ அதாவது டயாஸ்போரா ஓடி ஓடி ஒழியக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதே போல் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய சேனல் டுவெல் சொல்லுது, அல் ரஹா பேஸு ஸ்பை ஃபெசிலிட்டியை கம்ப்ளீட்டாக அடிச்சுட்டாங்க. ஸ்பை ஃபெசிலிட்டின்னு சொன்னால் உளவு பார்க்கக்கூடிய அந்த தளம், அதனுடைய கருவிகள் எல்லாத்தையும். இது அல் ரஹாப் பேஸ். இது வந்து நேற்று இஸ்ரேலிய ஊடகங்களில் பெரிய கவலையை ஏற்படுத்தி பக்கம் பக்கமாக கட்டுற நார்தன் சைடை வந்து எவனும் கவனிக்க மாட்டேங்கிறான். ஒரு காசாங்கிற குவாக்மேருங்கிறாங்க. அதை காசாவுடைய சதுப்பு நிலத்தில் மூழ்கிட்டு ஒரு கால் எடுத்தால் இன்னொரு கால். ஆனால் இங்கே ஹிஸ்புல்லா அடிக்கிற அடி தான் காசால இப்போ நம்ம வாங்குற விட அடியை விட அதிகமாக இருக்கிறது. ஹிஸ்புல்லா விட்ட அறிக்கையில் ஒரு பட்டியலை தந்துவிட்டு அதன் பிறகு டென் மோர் மிலிட்டரி பேசஸை தாக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஹிஸ்புல்லாலே மூணு பேர் மௌத்தாக இருக்காங்க. இவனும் அடிச்சதில் நேற்று அவங்களோட ஜனாசா அடக்கம் நடந்த நடத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஈரா அயன் டோம் பிளாட்ஃபார்ம் நாலு அன்னத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. கபூர் சுபா ஹில்ஸில் பயங்கரமாக தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்போ வேற ஒரு டெவலப்மெண்ட் அங்கே என்னன்னா, ஹிஸ்புல்லா சைடில் நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய கூடியது லெபனானுக்கு சதர்ன் லெபனான். அந்த ஏரியாவில் நார்தன் இஸ்ரேல்லையும் சதர்ன் லெபனான்லையும் எல்லாமே அக்ரிகல்ச்சரல் லேண்ட், அதாவது விவசாய கலனிகள். இந்த விவசாய கலனிகளில் ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து நார்தன் இஸ்ரேலில் இருந்த விவசாயிகள்லாம் இங்கே குடிபெயர்ந்து போயிட்டாங்க. அங்கே இருந்த பல பேக்கிங் ஃபேக்டரி, பழங்களை எக்ஸ்போர்ட் பண்ணுற ஃபேக்டரி எல்லாம் மூடிட்டு டெல்லவிவில் வந்து இப்போ அனாதையாக கிடக்குறாங்க. ஆனால் மரணத்துக்கு கொஞ்சமும் பயப்படாமல், இஸ்ரேலுடைய தாக்குதலை கொஞ்சம் கூட வகை வைக்காமல் என்ன செய்கிறாங்க, சதர்ன் லெபனானில் உள்ளவங்க என்ன விவசாயிகள் நேற்று விவசாயத்தில் ரொம்ப தாராளமாக ஈடுபடுறாங்க. இப்போ அந்த ஆட்டிடியூடை காட்டுறான் விவசாயிகள்கிட்ட. இங்கே உள்ள விவசாயி எப்படி சின்ன சைரன் சட்டத்துக்கே பயந்துட்டு டெல்லவிவுக்கு ஓடுறாங்கிறதையும், அங்கே வந்து இவங்களுடைய விமானங்கள் வந்து குண்டு போட்டுக்கிட்டே இருந்தாலும் அது அதுக்கு கொஞ்சம் ஒழுங்கி ஒதுங்கி இருந்துக்கிட்டு அப்புறம் அந்த விவசாயத்தை அவர்கள் எப்படி இப்போ அறுவடை சீசன் போல் தெரியுது, பழக்கூடைகள் நிறைய பேக் பண்ணுறத வீடியோக்களில் காட்டுறாங்க. அப்போ அங்கே உள்ள விவசாயம் பாதிக்கப்படலை, இங்கே உள்ள விவசாயம் பாதிக்கப்படுகிறது. அடுத்தால ஒரு பெரிய கவலையை இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கிறது. இந்த ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை நிறுத்த சொல்லி ஹிஸ்புல்லாவிடம் பேச வந்த கொச்சச்சன் என்பவர், நான் வந்து இப்போ என்னால் முடியல, நான் என்னுடைய மிஷன் தோற்று விட்டது என்று அறிவித்திருக்கிறார். ஆனாலும் அவரை நீங்கள் அங்கே இருந்து லெபனான்ல இருந்து வந்துடாதீங்க, லெபனான்ல இருந்து வந்துடாதீங்க, லெபனானில் பேசி நீங்கள் எப்படியாவது ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வரணும், எப்படி காலில் விழுந்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அதனால் அவர் வந்து என்ன செய்கிறாரு, அங்கே உட்கார்ந்து பேச்சுவார்த்தைகளை தொடர்கிறார். அடுத்து ஈராக்கு சிரியா பார்டர், அது வந்து நேற்று இன்னொரு ஹைலைட்டாக இருக்குது. ஹிஸ்புல்லா தாக்குதல், ஹிஸ்புல்லா நூ ஒரு குறையாமல் ஒரு இரநூறு மிசில் அடிச்சுட்டாங்க எல்லா பக்கமும். அடுத்தது ஈராக் சிரியா வந்து இவங்க வந்து அமெரிக்காவினுடைய பேஸை வந்து தாக்குறாங்க. Drone attack on U S base Kharab al ஜெயீர்ங்கிற இடத்துல மூணு மிசிலு அடிச்சிருக்காங்க. அப்புறம் ட்ரோன்ஸை விட்டு அழ அழைச்சிருக்காங்க. அதில் அமெரிக்கா வந்து கேஷுவாலிட்டியை சொல்லலை, அதனால் இவங்களும் நாங்களும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. Followed by drone attack. அடுத்தது அல் ஹசாக்கா அங்கிற அமெரிக்கன் பேஸை அமெரிக்காவினுடைய தளத்தை அடிச்சிருக்காங்க. ரெண்டு அமெரிக்க தளம் நேற்று பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கு. ஒன்று ஹசாப் அல் ஜீர், இன்னொன்று அல் ஹசாக்கா ங்கிற ரெண்டு பேஸ் பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. அடுத்தது இஸ்ரேலுக்கு ஈராக்கில் ஒரு வார் பில்டிங் இருக்குது. எங்கே? ஈராக்கில். அந்த அளவுக்கு அஞ்சு நாள் முப்பது பர்சன்ட் இடத்த பிடிச்சி வச்சுருக்கேன்னு அந்த வார் பில்டிங்கை அடித்து உடச்சிருக்காங்க. அதே நேரத்தில் காசா பகுதியில், காசாவுக்கு வெளியில் அதை இஸ்ரேலில் எலியட் பகுதியையும் தாக்கியிருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய ஆயுதம் தயாரிக்கிற ஃபேக்ட்ரி. இப்போ இஸ்ரேலுக்கு இருந்த எல்லா கண்ணியும் போயிடுச்சு. பெரிய டெக்னாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்டுன்னு காட்டினா அது அவுட்டு. ஏன்னா என்னத்தை வேணால் நான் ஹேக் பண்ண முடியும்னு ஹமாஸ் போராளிகள் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தால பெரிய அளவில் நான் ஆம்ஸெல்லாம் உற் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன்னா இப்போ பிச்சை எடுக்கிறது ரெண்டு பேரும் அமெரிக்கா போயிருக்கான். இடையில ஒரு பத்து பேர் ஒரு குரூப்பு போச்சு, அது அங்கே அமெரிக்காவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தால ஜோ கேலண்டு இப்போ போகிறான். இஸ்ரேலுடைய செக்யூரிட்டியை பற்றி பேசணும், எனக்கு என்னென்ன ஆயுதங்கள்லாம் வேணும். எங்கே வெறும் மக்கள் குழுமி இருக்கக்கூடிய ரஃபாக்கு போகிறது பெரிய லிஸ்ட்டோட போயிருக்கான். அப்போ இவனோட ஆர்ம்ஸ் ஃபேக்ட்ரி கம்ப்ளீட்டாக அடிச்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஹிஸ்புல்லா தொடக்க காலத்தில் முதல்ல அடிக்க ஆரம்பித்தது இவங்களுடைய ஆயுத ஆலைகளைத்தான். அதே தான் இப்போ சிரியாலும் இஸ்ரா ஈராக்கிலும் உள்ள இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் பண்ணிருக்கு. இப்போ சிரியாவும் கோலான் ஹைட்ஸை வந்து தாக்கியிருக்கு. அடுத்தது செய் சையதுல் சுகதா சொல்லி ஒரு பிரிகேடு புதுசாக வந்திருக்கான். அவன் என்ன சொல்கிறான், மெடிட்டரேனியன் சீல போகிற நிற்கிற இஸ்ரேலோட நேவல் கப்பல்களை, அதாவது கப்பல் படையை நாங்கள் தாக்கினோம்னு சொல்கிறோம். புதுசு புதுசாக வரணும். அதாவது இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்பாவியை கொன்னுட்டா பயந்து ஓடிடுவாங்க, வில்லேஜில் இருக்கக்கூடிய மிரட்டுனா அவன் பயந்து துப்பாக்கி எடுத்து தன் சமுதாயத்துக்கு எதிராக போராடுவான் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அவனும் என்ன செய்கிறான், ஏன்டா நம்ம ஹமாஸுக்கு எதிராக போராடணும், அவன் துப்பாக்கியை வாங்கி இவனுக்கு எதிராக போராடினா சகாதத்து கிடைக்குமேன்னு அவன் இப்படி திரும்பிக்கிட்டான். அதனால தான் இந்த புது புது குழுக்கள் வருது. இப்போ நம்ம பட்டியல் போட்டால் முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வரைக்கும் இருந்தது, இப்போ பதினெட்டு இருபது குழுக்களாக மாறி போச்சு. இதெல்லாம் அந்த ஷஹீதுகள்கிட்ட இருந்து உருவாகிறது. அடுத்தது மெடிட் டெல் அவீவ் வரைக்கும் ராக்கெட்டை அடிச்சிருக்கானோ சிரியாவும் இது ஈராக்கிலே உள்ள இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். அப்போ ஹவுதீஸ் நாங்கள் விடுவோமா, ஒரு கப்பலை தாத்திருக்கான். இவன் ஒரு நாலு இடத்துல திரும்ப திரும்ப யமனுக்குள்ளால தாக்கியிருக்கான். அதில் எங்களுக்கு எந்த கேஷுவாலிட்டியும் கிடையாது, நாங்கள் எங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டு இஸ்ரேலுடைய மிலிட்டரி போட்டை அடித்து தகர்த்துருக்காங்க. அப்போ ஹவுதீஸும் ஒரு பக்கம் தங்களுடைய வேலையை நேர்த்தியாகவே செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் உள்ள நூறையும் சேர்த்தா இரநூறுக்கு மேலே போயிட்டுது. அந்த இவர் சொல்லக்கூடிய அந்த மூவாயிரத்தி இரநூறு பேரோட எண்ணிக்கை டேட்டு தெரிஞ்சால் எவ்வளோ குறுகிய காலத்தில் அவர்கள் இவ்வளோ பெரிய எண்ணிக்கையை இழந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கிட முடியும். அதனால் இந்த காசா யுத்தத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க, அமெரிக்காவில் பிளிங்கன்னு சொல்லிட்டு போனான் பாருங்க, ரஃபாக்கு போன பிறகும் இந்த big man Hamas will be தேர்னு, அது பிக் மேனாகவே இருந்துகிட்டு இருக்கு. நூற்றி எழுபது நாளாகும் ஒன்றும் சாதிக்க முடியல. அதை இஸ்ரேலுடைய பத்திரிகை எல்லாம் சொல்லுது, ஒரு ஹாஸ்டேஜஸும் மீட்க முடியல. ஹமாஸை அழிக்கிறதுங்கிறது கனவுல கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது. இதுவரைக்கும் கொரில்லா தாக்குதலில் ஈடுபட்டவங்க தெருவில் இறங்கி தாக்க தொடங்கி விட்டார்கள். ஆக மொத்தத்தில் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு ஆபத்தில் இருக்கிறது என்று ஜோ கலண்ட் ஓடி இருக்கிறான். இந்த அமெரிக்கா இருக்கு பாருங்க, எல்லாரும் ஆயுதத்துக்கு அங்கே தான் போகிறான். இந்த அமெரிக்கா தான் இது எல்லாத்துக்குமே காரணம். நேற்று இஸ்ரேலுடைய வன்முறைகளை எல்லாம் மறைப்பதற்காகத்தான் தன்னுடைய கையில் இருந்த ஐஎஸ்ஐயை ஏவி விட்டு என்ன செய்திருக்கான், ரஷ்யாவை தாக்கியிருக்கான். ஆனால் மக்கள் எல்லாம் உடனே பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இது அமெரிக்கா தான், அமெரிக்கா தான் என்று. ஆகவே குற்றவாளி கூண்டில் நெதன்யாகு மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவர்கள் நிற்கிறார்கள். இந்த யுத்தம் போராளிகள் குழுக்கு மிகவும் சாதகமாக போகிறது. எப்போது இஸ்ரேல் விழும் என்பதை பொறுத்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.